ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கத்துடன் நான் உங்கள் Mahesh. இந்த வீடியோவில் நாம் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக உள்ள திருப்பராய்த்துறை அருள்மிகு பசும்பொன் மயிலாம்பிகை சமேத திருப்பராய்துறை நாதர் கோவிலின் தல வரலாற்றினையும் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இக்கோவில் முதல் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இவ்வூரின் புராண கால பெயர்கள் தாருகாவனம் என்றும் உத்தமஜீவித் சதுர்வேதி மங்கலம் மற்றும் திருப்பாராய்த்துறை என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அவர்களால் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஸ்தலங்களில் இக்கோவில் அறுபத்தி ஆறாவது சிவஸ்தலமாகும். ஆலய மூலவர் பராய்த்துறைநாதர், தாருகாவனேஸ்வரர், தாயார் பசும்பொன் மயிலாம்பிகை, உற்சவர் தாயார் ஹேமவர்ணாம்பாள், தலவிருட்சம் பராய்மரம், தீர்த்தம் அகண்ட காவேரி. திருவிழா வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. ஐப்பசி மாதம் துலா முழுக்கு விழா நடைபெறுகிறது. ஐப்பசி மாதம் முதல் நாள் காவேரி ஆற்றங்கரையில் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி அஸ்திர தேவருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. பிரார்த்தனைகள்: பராய்த்துறைநாதரை வணங்கிட தோல் நோய், புற்றுநோய் நீங்கும். பேச்சு வராத குழந்தைகளுக்கு பேச்சு வரும். அம்பாளை வணங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ தல வரலாற்றினை சுருக்கமாக பார்ப்போம். முற்காலத்தில் தாருகாவனத்தில் வாழ்ந்த ரிஷிகள் மற்றும் அவர்கள் ரிஷி பத்தினிகள் அனைவரும் மிகுந்த ஆணவத்தோடு தம்மை போல் தம்மை போல அறிவும் அழகும் சிறந்தவர்கள் இல்லை என்ற கர்வத்தில் வாழ்ந்து வந்தனர். இதனை பார்த்த சிவபெருமான் மற்றும் விஷ்ணு இருவரும் இவற்றிற்கு ஒரு பாடம் புகட்ட எண்ணி விஷ்ணு மோகினியாகவும் சிவன் பிச்சாடனராகவும் வேடம் பூண்டு தாருகாவனம் வந்தனர்.
மோகினியைக் கண்ட ரிஷிகளும் அழகிய பிச்சாடனரைக் கண்ட ரிஷி பத்தினிகளும் அவர்கள் பின்னே மயங்கிச் சென்றனர். தங்கள் மனைவியர் பிச்சையெடுக்கும் ஒருவருடன் சென்றதைக் கண்ட ரிஷிகள் வந்திருப்பது மாயக்காரன் என்று எண்ணி இவ்வூரை விட்டு விரட்ட வேண்டும் என்ற காரணத்தினால் சண்டையிட்டனர். சிவனை அழிக்க முடியாமல் கலங்கி நின்றனர். அப்போது சிவபெருமான் பேரழகனாக காட்சி தந்தார். உண்மையை உணர்ந்த மகரிஷிகள் தங்களை மன்னித்து அருளுமாறு வேண்டினர். இதுவே தல வரலாறு. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது வரையிலும், மாலையில் நாலு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். ஆலய அமைவிடம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து கரூர் செல்லும் சாலையில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பராய்த்துறை ஆலயம் அமைந்துள்ளது.